Praise the Lord everyone. இன்றைக்கி என்னதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஹெவனுக்கு போகிறத பற்றி. அது எப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நான் வந்து என்னுடைய ரொம்ப அத்தியாவசிய தேவைகளுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த மந்த்துக்காக நிறைய திங்ஸ் என்னுடைய வீட்டில் வாங்கி வச்சுருந்தேன். ஆனால் நான் அதை பாதி நாள் தான் யூஸ் பண்ண முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அதுக்கடுத்த பாதி நாள் நான் அதை விட என்னோடய ஒரு ஒரு நல்ல இடத்துக்கு போக வேண்டியிருந்தது. அங்கே போய் நான் எதுவுமே பண்ண வேண்டாம், எல்லாமே அவங்களே எனக்கு கொடுக்குற மாதிரி இருந்தது. ஸோ எனக்கு என்ன மனசுனா, நான் இதெல்லாம் கஷ்டப்பட்டு வாங்கினேனே, இதெல்லாம் விட்டுட்டு எப்படி போவேன் அப்படிங்கிற ஒரு தாட்டு. ஆனால் அங்கே போனால் எனக்கு எதை பற்றியும் யோசிக்க வேணாம், நான் நல்லா இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் நாம் இந்த உலகத்தில் வந்து நமக்கு கஷ்டப்பட்டு நிறைய பணம் சேர்த்து வச்சுட்டு இங்கேயே வாழலாம் ஹாப்பியாக அப்படி சொல்லி இந்த உலகத்திலே இருக்க ஆசைப்படுவோம். இந்த உலகத்தை விட்டு போக மனசு வராது. ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச அந்த பணம், பொருள், வீடு, காரு, நிலம், அது அதெல்லாம் நம்மளுக்கு வேணும் அப்படின்னு இங்கேயே இருக்கணும்னு ஆசைப்படுவோம். ஸோ அதை விட நம்மளுக்கு பெஸ்ட்டான ஒரு இடம் இருக்குது, அதுதான் ஹெவன். நாம் இந்த உலகத்தை விட்டு போகிறது, அதாவது என்றைக்கு காட் நம்மளை அழைக்கிறாங்களோ அன்னைக்கு போகிறது. ஸோ எப்படி இருக்குது இந்த எக்ஸாம்பிள்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.